அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
அண்ணா, இந்த வாரம் என்னென்ன குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க?
இந்த வாரம் கரிஞ்சி அடிக்கரிஞ்சி இருக்குது, செம்பிளி இருக்குது, எடவெட்டு இருக்குது, வெள்ளாடு இருக்குது, நாட்டாடு, பெருவெட்டு, கொடியாடு.
சரிங்கண்ணா. சரி சரிங்க. ஓகேண்ணா. சரிண்ணா, இந்த வாரம் குட்டி விலை நிலவரம் பார்ப்போண்ணா.
பார்த்துடலாங்க.
சரிங்கண்ணா.
அது அடிக்கரிஞ்சிங்கண்ணா.
அடிக்கரிஞ்சி ஆடு.
ஆமாங்க, அடிக்கரிஞ்சி பொட்டை குட்டிங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஆ, 2000 ரூபா வருதுங்க.
2 ரூபா தான் சொல்லுதுங்கண்ணா. ஆமாண்ணா.
சரிண்ணா.
ஒரு 200 ரூபா கம்மியாக கொடுத்துடலாம்ண்ணா.
200 ரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாண்ணா, 200 ரூபா கம்மியாக கொடுத்துடலாம்.
சரிண்ணா.
குட்டி அருமையாக இருக்குண்ணா. பால் அருமையாக குடிச்சுப்போம்.
இது முட்டுக்கிடாயிராங்களா?
முட்டை கிடையாது.
சரிண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது, நீட்டாப்பாக இருக்குது குட்டியெல்லாம்.
ஆ சரிண்ணா.
குட்டி 2700 ரூபா சொன்னோண்ணா, 2500 ரூபா கொடுத்துடலாம்.
2500 ரூபா. இது கொடியாடுங்களா?
கொடியாடு
சரிண்ணா. குட்டி நல்லா நீட்டு போக இருக்குதுங்க, பெரிய குட்டி.
குட்டி அருமையாக இருக்குது. மோளத்தலை குட்டிங்க, குட்டி அருமையாக இருக்குது. கொடியாட்டு குட்டி.
சரிண்ணா.
இது 3 ரூபா சொல்லுதுண்ணா.
சரி ஓகேங்க.
3 700, 2 700 கொடுத்துடலாம்ண்ணா.
2700 கொடுக்கல. இது மேய்ச்சல் ஆனா பாலும் குடிக்குங்க.
ஆமாண்ணா. இது மேசடுக்கு பால் குடிக்கணும். ரெண்டு வேலையும் செய்யுங்க.
சரி சரிங்க.
ஆமாங்கண்ணா, ரெண்டு வேலையும் செய்யுங்க.
இது அடிக்கரிஞ்சி ஆடுங்க.
அடிக்கரிச்சி குட்டி தானுங்க செம்பிளியில்.
சரிண்ணா.
இது 2500 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
2500 ரூபா.
500 ரூபா சொல்லுது. ஒரு 200 ரூபா கம்மியாக கொடுத்துடலாம்ண்ணா.
சரிங்க. 200 ரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம். இது மேயுமாண்ணா?
ஆமாங்க, குட்டி அருமையாக.
இது மேய்ச்சல் இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்.
இல்லைங்க, இந்த மேசலில் பால் தானுங்க.
பால் தானுங்க. இன்னும் எவ்வளோ நாளில் பால் கொடுக்கணுமா இருக்கும்?
பால் தான். இன்னொரு ஒரு 1.5 மாதம் பால் கொடுக்கணும்ண்ணா.
1.5 மாதம் பால் கொடுக்கணுங்க.
ஆமாங்க, 1.5 மாதம் பால் கொடுக்கும்.
சரி சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது.
குட்டி நல்லா நீட் போக இருக்குது, பெரியான குட்டி.
தரம் நீட்டு போக்கா இருக்குது. குட்டி தரமாக இருக்குது.
ஆமாங்க, பார்த்தா துவரம் செம்பிளிங்களா?
தோரம் செம்பிளிம்பாங்க.
சரி சரிங்க.
சரி, குட்டி அருமையாக இருக்குது. பொட்டை குட்டி தானுங்கண்ணா. இது 2.25 சொல்லுதுண்ணா. 2 200 சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க.
2 ரூபா ஃபைனலாக கொடுக்கலாம்ண்ணா.
குட்டிக்கு 200 ரூவா மேக்ஸிமம் கம்மியாகுது ஏனுங்கண்ணா?
ஆமாங்க, 200 கம்மியாக கொடுக்கலாம். 200 300 அவ்வளோதான் கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
சரி சரிண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது. பாலெல்லாம் அருமையாக பாட்டை எடுக்குங்க.
அதாங்க.
அருமையாக பால் குடிக்கு.
குட்டி வாங்கணும், இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கணும். எனக்கு பால் வாங்குதா?
ஆமாங்க, பார்த்து வாங்கிக்கணுங்கண்ணா. ஆமாங்க. இது இல்லைங்கண்ணா.
செம்பிளியில் எடை வெட்டு குட்டிங்க.
ஆமாங்க, கோங்கும்பாங்கண்ணா.
கோங்குங்களா?
கோங்கு கோங்கு.
கோங்கு கோங்கு.
ஆமாங்க, செம்பிளியும் குறியும் கிராஸ் ஆனதுங்கண்ணா.
சரிங்க. சரி சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது. நீட்டு போக்க கெடா குட்டிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
3300 ரூபா சொன்னண்ணா.
3300 ரூபா.
ஆமாண்ணா, 3 ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாம்ண்ணா.
சரி, 3000 ரூபா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆ, ஃபைனலாக கொடுத்துடலாம்ண்ணா.
சரி சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா மயிலாம்பாடிங்கண்ணா.
இது மயிலம்பாடி.
பால் மயிலாம்பாடிம்பாங்க.
இதுதான் மயிலம்பாடிங்களா?
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குது.
சரிங்க.
மயிலாம்பாடி குட்டி பொட்டை குட்டி தானுங்க. 2500 சொல்லுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஒரு 2 300 2 200 கொடுத்துடலாம்ண்ணா.
2200லாம் கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம்.
சரிண்ணா.
பொட்டை குட்டி தானுங்க. அது கிடாய்ங்கண்ணா.
இது கிடாய் குட்டிங்க.
கிடாய்ங்க, நாட்டாடுங்க.
சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது. 3500 ரூபா சொல்லுதுண்ணா. ஒரு 3200 3300 கொடுக்கலாம்ண்ணா.
சரி ஓகேண்ணா. சரி சரிண்ணா.
பால் அருமையாக குடிக்குங்கண்ணா.
ஆ, நல்லா பால் குடிக்குதுங்க.
அருமையாக பால் குடிக்கும். எல்லா குட்டியுமே நல்லா பால் குடிக்குங்கண்ணா.
நல்லா சூட்டிவாக இருக்குதுங்க குட்டியெல்லாம்.
ஆமாங்க, குட்டி நல்லா சூட்டி பாரு, குட்டி அருமையாக இருக்குங்க. செம்பிளி தானுங்கண்ணா, தோரஞ்செம்பிளி.
துவரம் செம்பிளிங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ
குட்டி கேடா குட்டிங்கண்ணா. குட்டி அருமையாக இருக்குது.
சரி சரிண்ணா.
2500 சொல்லுதுங்கண்ணா.
2500 ரூபா.
500, ஒரு 2 300, 2 200 கொடுத்துலாம்ண்ணா.
சரிங்க. சரிண்ணா. என்ன தொப்புளே போடலண்ணா?
ஆமாங்க ஆமாங்கண்ணா. குட்டி கேடா குட்டிங்க.
உடம்பு கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் தானுங்க.
சரிங்க. கோங்கு தானுங்கண்ணா. குட்டி பெரிய குட்டி.
ஆ, இது நல்லா பயங்கரமாக இருக்குண்ணா குட்டி.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குது.
சரிங்க.
இது 3500 சொல்லுதுண்ணா.
3500 ரூவா சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஒரு 200 300 கம்மியாக கூட கொடுக்கலாம்ண்ணா.
3200 ரூவா. சரிங்கண்ணா.
இந்த மாதிரி கொடுக்கலாம், கம்மி கொடுக்கும்.
குட்டிக்கு மேக்ஸிமம் 200 300 கம்மி பண்ணிக்கலாங்க. சரி, ஓகேண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது. இது பாலம் குடிச்சு தலையும் மேய்ங்கண்ணா, ரெண்டு வேலையும் செய்யுங்க.
அதான் அதாங்க. இது நல்லா இப்போவே குட்டியே கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோ பக்கம் இருக்குங்களாட்டுக்குது.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குது. ஆமாங்க, இப்போ 5 கிலோ வருங்க.
5 கிலோ பக்கம் இருக்குதுங்க.
ஆமாங்க, அந்த மாதிரி இருக்கு குட்டிங்க.
ஆமாங்க.
இது பார்த்தீங்கன்னா சேலம் கருப்புங்கண்ணா.
சேலம் கருப்பு. சரிங்க.
ஆமாங்கண்ணா, இது பொட்டை குட்டிங்கண்ணா. 2 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. 2000 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்க, ஒரு 200 300 கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
ஆ சரி, ஓகேண்ணா.
ஒரு 2 700 கூட கொடுக்கலாம்ண்ணா. சரி, 1700 கொடுக்கலாம். 700 கொடுக்கலாம்.
1700 கொடுக்கலாம். சரி சரிங்க.
பெருவெட்டுங்கண்ணா.
பெருவெட்டு குட்டி நாட்டாட்டில்.
ஆமாங்க, நாட்டாட்டில் பெருவெட்டு கிடா குட்டிங்கண்ணா.
சரிங்க.
3 ரூபா சொல்லுண்ணா.
சரி, ஓகேண்ணா.
3 ரூபா சொல்லுது. அதில் 10 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா. ஒரு 200 300 கம்மியாக குட்டி
10-100 கம்மியாக கொடுக்கலாம். சரிங்கண்ணா. அண்ணா, ஒரு டவுட்னா, இந்த காலை ஆடு குட்டி ஓடுச்சுன்னா அந்த காலில் குழம்பு எடுக்கிறம்பாங்களா, அது என்னண்ணா? அது குழம்பு எடுக்க தேவையில்லைங்க.
அதெல்லாம் எடுக்க தேவையில்லைண்ணா. அதெல்லாம் அதே ரெடி ஆகிக்கி, நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை.
சரி சரிங்க.
அதை குட்டி போடுச்சுன்னா அதே ரெடி பண்ணிக்கி.
சரிங்க, ரெடி பண்ணிக்கங்க.
நம்மளும் ஒன்றும் பண்ண தேவையில்லை, தொட வேண்டிய வேலையே இல்லை.
சரி, அதான் அதாங்க. ஒவ்வொருத்தர் குட்டி போட்டோன்னே அந்த குழம்பு எடுக்கணும்பாங்க காலு.
சரிங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. அதெல்லாம் சும்மா பாட்டுக்கிறதே, அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை.
ஒன்றும் இல்லைங்க. சரி சரிங்க.
அதெல்லாம் அதே பார்த்துக்கும், ஆடுவே பார்த்துக்கும், அதே நக்கி எல்லாம் க்ளீன் பண்ணிடும். நம்மளாம் க்ளீன் பண்ண தேவையே இல்லை.
சரி சரிங்க. நம்ம வாங்கிட்டு போய் எப்படி நான் வளர்த்தணும், பராமரிக்கிறது?
ஆடே பார்த்து நான் பராமரிக்கிறதுனா பால் காட்டணும். இந்த மாதிரி குட்டி வாங்கிட்டு போனால் பால் காட்டணும்னா பால் 2 வேளை காட்டணும்.
சரிங்க சரிங்க.
பால் இருந்துச்சுன்னா 3 வேளையும் காட்டலாம். நான் அளவளவாக காட்டணும்.
அளவாக காட்டணுங்க.
ஆமாங்க, பால் கேட்குதுன்னு ரொம்பலாம் காட்டக்கூடாது.
சரி, ஓகேண்ணா.
ஒரு முக்கால் வயிறு தான் காட்டணும்.
ஆ, அதான் அதாங்க.
அதுக்கு மேலே காட்டினீங்கன்னா அப்புறம் குட்டி வயிறு எடுக்கும்.
ஆ
அப்புறம் சில பிரச்சனைகள்லாம் வரும். அப்புறம் மண்ணு திங்கி விடக்கூடாது.
சரி சரிங்க.
ஆமாங்க, இந்த மாதிரி வலையோ குடாப்போ போட்டு மூடி வைக்கிறீங்கன்னா கீழே சருகு சாக்கு இந்த மாதிரி போட்டு விட்டுருவணுங்க.
சரி சரிங்க. இந்த மாதிரி சருகு எதுவும் போட்டு வச்சிட்டோம்னா அது மண் சாப்பிடாதுங்க.
ஆமாங்க, போட்டு விட்டுருவணும்.
அதனால் சரிண்ணா.
ஆமாங்க, இது ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிங்கண்ணா.
ஆ, ஒரு தாய் குட்டிங்களா?
ஒரு தாய் குட்டிங்க.
சரிங்க. சரி சரிண்ணா.
3 குட்டி போட்டதுங்க.
ஆ
ஒன்று ஆட்டு கொடுத்தாங்க, 2 குட்டி நமக்கு வந்துருக்குதுங்கண்ணா.
சரி சரிண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது. கிடாய் ஒன்று போட்ட ஒன்று.
இப்போ இந்த மாதிரி வாங்கும்போது நம்மளுக்கு இது குட்டி 3 குட்டி, இது 2 குட்டி 3 குட்டி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
ஆ வருங்கண்ணா. இது போடுங்கண்ணா.
இதோட ஒர்க்கு அப்படியே வருங்க.
இது அந்த ஒர்க்கு அப்படியே வருங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
ஆமாங்க, 2 6 ரூபா சொல்லணும்ண்ணா.
சரிங்க.
ஒரு 5.5, ஒரு 5 ரூபா ஃபைனலாக 5 ரூபா.
இதில் ஆண் ஒன்று பெண் ஒன்று இருக்குங்கண்ணா.
ஆமாங்கண்ணா, இது ஆணு, இது ஆணு, இது பெண்ணு.
ஓ சரி சரிங்க.
ஆ, ஃபைனலாக 5 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
பரவாயில்ல பரவாயில்ல. ஓகேண்ணா.
நாட்டு குட்டி தானுங்கண்ணா.
நாட்டாடுங்க. ஆ சரிங்கண்ணா.
நாட்டு ஆடு தான். குட்டி கிடா குட்டிங்கண்ணா. 3500 சொல்லுதுண்ணா.
சரிங்க.
ஒரு 200 கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
சரிண்ணா. பணம் கொஞ்சம் வச்சு போனாலும் இந்த மாதிரி குட்டி வாங்கிட்டு நல்லா ஜம்முன்னு வளர்த்திக்கலாங்க.
குட்டி கிடா. ஆமாங்க, இதனால மேய்ச்சல் எடுத்துக்கோங்க.
நல்லா மேய்ச்சலுங்க.
மேலே மேய்ச்சல் எடுத்து பாலும் குடிக்குது.
சரி சரிண்ணா.
ஆமாங்க, குட்டி தரமாக இருக்குங்க.
குட்டி நல்லா நீட்டாக இருக்குது, ஜம்முன்னு இருக்குது.
ஆமாங்க, அண்ணா இது பார்த்தீங்கன்னா கொடியாடுங்கண்ணா.
எக்கச்சக்கமான குட்டி விற்பனைக்கு வந்திருக்கு. கொடியாடுங்க.
கொடியாட்டு குட்டி.
சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது. 2500 சொல்லுதுங்கண்ணா.
கிடாய் குட்டிங்களா?
கொட்டை குட்டிங்கண்ணா.
பொட்டை குட்டிங்களா? சரிங்க.
ஆமாங்க, கொடியாடுனா கொஞ்சம் விலை வருங்கண்ணா.
ஆ
2500 சொல்லுது. ஒரு 2 300 2 200 கொடுத்துலாம்ண்ணா.
சரி சரிண்ணா.
ஆமாங்க
கொடியாடுனா எதனால ரேட் அதிகங்கிறீங்க?
அண்ணா, கொடியாடு ரகமே பார்த்தாவே தெரியும்ண்ணா. குட்டி நீட்டு போக்கா இருக்கும்.
ஆ
இந்த டாட்ஸ் வரணும். இந்த டாட்ஸு இந்த மாதிரி குட்டி துடி இருக்கணும்.
சரி சரிங்க.
காலம் நம்ம வளர்த்திட்டு இருக்கணும்ண்ணா. அந்த மாதிரி இருந்தால் கண்டுக்கலாங்க இது கொடியாட்டு குட்டின்னு.
ஆ சரி சரிண்ணா.
ஆமாங்க.
குட்டி கொஞ்சம் சீக்கிரம் வளருங்க. இது ப்ரீடு வளரும்.
ஆமாம், மணமணம் வளருங்க. ஆமாங்க, குட்டி நல்லா இருக்குங்க.
சரி ஓகேண்ணா.
பெருவெட்டுங்கண்ணா.
பெருவெட்டு குட்டிங்களா நாட்டாட்டில்?
ஆமாங்க, நாட்டாட்டிலே பெருவெட்டு.
சரிங்கண்ணா.
இது போட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்குள்ளே தானே இருக்கும். குட்டி நல்லா ஊக்கம்.
10 நாள் தான் இருக்குங்க.
ஆமாங்கண்ணா, நல்லா ஊக்கம்.
ஆ
3200 சொல்லுதுங்கண்ணா. ஒரு 200 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணா.
3 ரூபா கொடுக்கலாம்.
3200 ரூபா.
குட்டி நல்லா எதுங்கண்ணா?
குட்டியோட விலையில இந்த வாரம் கொஞ்சம் அதிகமான மாதிரி இருக்குது. என்ன காரணங்கண்ணா? குட்டி விலை கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி சொல்கிறாங்க.
அண்ணா ஆமாண்ணா, குட்டிக்கு இப்போ கிடைக்கிறது இல்லைண்ணா.
கமான் கிடைக்கிறது இல்லைங்க.
கிடைக்கிறது ரொம்ப டிமாண்டாக இருக்குது. ஈத்தும் இல்லை.
சரி சரிங்க.
அதனால குட்டி டிமாண்டாக இருக்குது. குட்டியே கிடைக்க மாட்டேங்குது.
சரிங்கண்ணா.
எங்கே போனாலும் குட்டி இல்லை இல்லைன்னு தான் சொல்கிறாங்க பட்டியலுக்கு போனால்.
அதான் அதாங்க ரேட் அதிகங்க.
அதனால குட்டி ரேட்டு ஏறுதுங்கண்ணா.
சரி.
10 குட்டி வர இடத்துல 2 குட்டி வந்துச்சுன்னா அப்புறம் ரேட்டு ஏறத்தானே செய்யும்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இப்போ தக்காளி வெங்காயம் விற்கிது. தக்காளி வரத்து கம்மியாச்சுன்னா இப்போ சருன்னு விலை ஏறுது. அப்புறம் 4 பேர் 5 பேர் 10 பேர் போட்டி போட்டு அப்புறம் கேட்டாங்கன்னா விலை ஏறுதுல்ல.
கண்டிப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி விலையச்சாங்க.
அந்த மாதிரி தானுங்கண்ணா.
அதான் அதாங்க.
இது நிரந்தர விலை இல்லை, இறங்கும் ஏறும்.
சரிங்கண்ணா. அதான் அதாங்க.
ஆமாங்க, ஏறுமுகம் இருக்குது, இறங்குமுகம் இருக்குது.
இப்போ இந்த வீடியோவில் இன்னைக்கு காட்டுற குட்டி வந்து நாளைக்கு விலை மாறுங்க.
ஆமாங்க, இன்னும் 2 மாதம் போச்சுன்னா விலை மாறுங்கண்ணா.
அதான் அதாங்கண்ணா. நிறைய பேர் வீடியோவில் பார்த்துட்டுங்க குட்டியோட விலை இதில் கம்மியாக சொல்கிறாங்க, நேரில் போனால் ரேட் வச்சுங்கிறாங்க.
கொஞ்சம் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. நான் அப்படி இல்லைன்னா, ஏன்னா குட்டி வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பெருசாக தெரியுது குட்டி.
அதான் அதாங்க.
நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு சின்னதாக தெரியும்.
ஆ அதான் அதாங்க.
சரிங்களா? அது ஓப்பனாக நான் சொல்லிடுறேன். எதுவாக இருந்தாலும் நேரில் வந்து கேட்டு 10 100 அனுசரித்து வாங்கிக்கோங்க.
அதான் அதாங்க. இந்த குட்டி விலை சொல்கிறீங்கன்னா இன்னைக்கு மட்டும்தான் இந்த ரேட்டுங்க. நாளைக்கு வந்து விலை மாறும்.
சைஸ் பொறுத்துருக்கு பெரிய குட்டியும் காட்டுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது உங்கள் கண்ணோட்டம் எப்படி பார்க்குறது எங்களுக்கு தெரியாது.
அதான் அதாங்க. அதான் அதாங்கண்ணா.
சரிங்களா? இருக்கிறதா காட்டுறோம்.
சரிங்க.
நாங்கள் செஞ்சு கொண்டு வரதில்லை. இது ஆடு குட்டி போட்டால் தான் நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. அதான் அதாங்க.
சரிங்களா? அந்த மாதிரிங்க.
சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது. நாட்டாட்டிலே பெருவெட்டு.
சரிங்கண்ணா.
3200 சொன்னேன், 3 ரூபா கொடுக்கலாம்ண்ணா.
3 ரூபானா கொடுக்கலாம். சரிங்கண்ணா.
ஆமாங்க, கெடா குட்டி தான். குட்டி அவ்வளோதான்.
இந்த குட்டி அவ்வளோதானுங்க.
இதே குட்டியெல்லாம் போயிருச்சுங்க.
சரி சரிண்ணா.
அடிக்கடிச்சாலும் நிறைய இறைச்சி போயிருச்சு.
இன்றைக்கி எவ்வளோ குட்டிண்ணா கொண்டு வந்தீங்க?
நான் ஒரு 25 குட்டி கொண்டு வந்தேன்.
25 குட்டி கொண்டு வந்தீங்க. சரிண்ணா. இன்றைக்கி மூணாம்பள்ளி சந்தைக்கு வந்திருக்கிறீங்க. நாளைக்கு குன்னத்தூர் சந்தைக்கு வருவீங்க என்னங்கண்ணா?
ஆமாம், மூணாம்பள்ளி. நாளைக்கு குன்னத்தூர் போயிருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா 97 87 91 59 92ங்கண்ணா.
97 87. சரிங்கண்ணா. சரிங்க. 92.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. நீங்கள் வளர்ப்பு குட்டி மட்டும் தான் விற்பீங்க எனக்குண்ணா? பெரிய ஆட்டு.
ஆமாண்ணா, வளர்ப்பு குட்டி மட்டும் தாண்ணா.
சரி சரிங்கண்ணா. மேய்ச்சல் தரத்தில் வேணால் வாங்கிக்கலாங்க.
மேய்ச்சல் தரமும் வாங்கிக்கலாண்ணா.
சரி ஓகேண்ணா. இது போல் வளர்ப்பு குட்டிகள் ஆட்டுக்குட்டிகள் வாங்கணும்னா இவர் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா. நன்றி.
வாய்ப்பு இல்லையாண்ணா. ஏன்னா ரெண்டு பேரும்
ஆள் காட்டிலே தான் இருக்கு.
கேளுங்கண்ணா, நியாயமா கேளுங்கண்ணா. 3.25 கூட போனேன். ஏன் போயிட்டு?
பேச அந்த கிழங்காட்டம் இல்லை, அதுக்கு பேச்சு.
அண்ணாரா.